ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பரான ஸ்நாக்ஸ் தான் இன்றைக்கி. ரொம்ப சிம்பிள் தாங்க, டக்குன்னு செஞ்சிடலாம். ஆனால் குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வேக வச்சு எடுத்திருக்கேன். தோல் உரித்து எடுத்துடலாம். உருளைக்கிழங்கு எப்பவுமே வேக வச்சுட்டு நம்ம தண்ணியில் போட்டு உரிக்கக்கூடாது, அதோட டேஸ்ட்டே மாறிடும். அதனால் இப்படி சூடாக இருக்கும், கொஞ்சம் ஆற வச்சேன்னா உரிங்க அப்படின்ட்டு ஒரு சமையல்காரர் சொன்னார். இந்த மாதிரி நல்லா உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். சூடாக இருக்குது. மசிச்சு உருளைக்கிழங்குல ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் இதெல்லாமே சேர்க்கலாம். பசங்க சாப்பிட்றதுனால நான் அதெல்லாம் சேர்க்கல. உங்களுக்கு ஸ்டஃபிங் எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, சிக்கன் மசாலா மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இது மட்டும் சேர்த்தாலே நமக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கரம் மசாலா எது வேணாலும் நம்ம ஆப்ஷன் தான். நான்வெஜ் வேணாலுமே நீங்கள் மீன் வேக வச்சு போட்டுக்கலாம், இல்லை சிக்கன் வேக வச்சு இதில் சேர்த்துக்கலாம். எப்படி வேணாலும் செய்யலாங்க. பன்னீர் சேர்க்கலாம், காளான் சேர்க்கலாம். ஸ்டஃபிங் நமக்கு தேவையான மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான் ஸ்டஃபிங் பாருங்கள். இப்போ அது ரெடியாக இருக்கட்டும். ப்ரெட் எடுத்து நம்ம அந்த ப்ரெட்டில் சைடில் ஓரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். அது ஏற்கனவே டார்க்காக இருக்குது பார்த்தீங்களா, நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம், அப்புறம் தீஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் அந்த ப்ரெட்டோட சைடெல்லாம் கட் பண்ணி நம்ம உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதில் நம்ம சேர்த்துடலாம், வேஸ்ட்டு பண்ணாமல். இல்லைன்னா நீங்கள் இந்த ப்ரெட்டு சைடை எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுன்னா நல்லா ட்ரை ஆகிடும். அதை வந்து மிக்ஸி ஜாரில் அரைச்சி நம்ம பவுடராக யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரெட் க்ரம்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, அவ்வளோதான், ஈஸியாக கிடச்சிரும். நான் வந்து இந்த உருளைக்கிழங்கு மிக்ஸோடு சேர்த்துருக்கேன்.
இது பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறது. இது வந்து ரொம்ப டேஸ்ட் சூப்பராகவும் இருந்தது. அப்புறம் கடையில் வாங்குற மாதிரியே இருந்தது. நிறைய பேருக்கு இந்த ரோல் அவ்வளோவா உருட்டுறது வராது. ஆனால் எங்கள் அம்மாவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்கு.
இந்த ரோல் வந்து சிக்கன் ரோல்லாம் நம்ம பேக்கரியில் போய் வாங்குவோம். நம்ம இப்போ ஃப்ளாட்ஸில் இருக்கிறதுனால கொஞ்சம் தூரம் போகணும், அதுக்காக ஒரு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு ஒரு வண்டி எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் சிரமமாக இருக்கும். அதனால் சின்ன சின்ன விஷயங்கள் என்றைக்காவது ஒரு நாள் நமக்கு சாப்பிட்ணுன்னு ஆசை வரும். ஹெல்தி ஹெல்தின்னு வீட்டிலையே சமைச்சும் சாப்பிட முடியாது இல்லையா, கடையில் வாங்கி சாப்பிடுவோம். அதே மாதிரி நம்ம வீட்டில் ட்ரை பண்ணலான்னு செஞ்சு பார்த்தேன். ரொம்பவே இந்த ப்ரெட் ரோல் சூப்பராக வந்திருந்து. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு மூணு சாப்பிட்டாலே நல்ல ஒரு ஃபில்லிங்காக ஆகிடும். இந்த மாதிரி உருளைக்கிழங்க நல்லா நம்ம மசிச்சு அந்த ப்ரெட் க்ரம்ஸ் எல்லாம் சேர்த்து ரவுண்ட் பண்ணி வச்சுக்கலாம். எத்தனை வேணுமோ அந்த மாதிரி உருட்டி வச்சுக்கலாம். இப்போ ப்ரெட்டை வந்து இந்த சைடை கட் பண்ணதை லைட்டாக தண்ணியில், ரொம்பலாம் பண்ணக்கூடாது, நம்ம குழ குழன்னு ப்ரெட்டு வந்துடும். ஒரே ஒரு செகண்ட் தண்ணியில் போட்டு எடுத்துகிட்டு நல்லா பிழிஞ்சிட்டு இந்த உள்ளே அந்த ஸ்டஃபிங்கை வச்சு இந்த மாதிரி உருட்டிக்கலாம். கொழுக்கட்டைலாம் உருட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி உருட்டிக்கலாம். ரொம்ப ஈஸி தாங்க. ஆனால் நம்ம இந்த ப்ரெட்டு தண்ணியில் நனைச்சி எடுக்கிறோம் பார்த்திங்களா, அதுதான் நமக்கு முக்கியம். ப்ரெட்டை நனைக்கலைன்னா நமக்கு அந்த மாதிரி உருட்டை வராது. ஒரே ஒரு செகண்ட் அழகாக போட்டு தண்ணியில் எடுத்துட்டோம்னா நமக்கு டக்குன்னு ரெடி ஆகிடும் பாருங்கள். ரொம்ப சிம்பிளான பொருள் தான். வீட்டில் கண்டிப்பாக இதெல்லாமே இருக்கும். ப்ரெட்டு வாங்கினா எப்படியோ லாஸ்ட்டில் ஒரு நாலஞ்சு ஸ்லைஸ் காஞ்சி போய் தூர போடுவோம். அந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சு பாருங்கள், வேஸ்ட் ஆகாது. ஆனால் ரொம்ப டேஸ்ட் நல்லா இருந்தது. நீங்கள் எண்ணெயில் பொரிக்க வேணாம் அப்படின்னா நீங்கள் அவன்லாம் வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட போட்டு எடுத்துக்கலாம், ஹெல்த்தியாக இருக்கும்.
அவன் இல்லை என்கிட்ட, அதனால நான் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துருக்கேன். பஜ்ஜி, சமோசா, வடைன்ட்டு ஒரே மாதிரி சாப்பிடாம இப்படி ட்ரை பண்ணி பாருங்களேன், ரொம்ப சூப்பராகவே வந்துச்சு. கண்டிப்பாக நான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன், ஆனால் ரொம்ப நல்லா இருந்தது. அதனால தான் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான். எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி வடை இதெல்லாம் பொரிக்கும் போது இந்த மாதிரி மொத்தமாக ரெடி பண்ணி வச்சுட்டு எண்ணெயை காய வச்சு டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துடலாம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கணும்னா கஷ்டமாக இருக்கும். நான் ஒரு நாலு நாளாக ரெடி பண்ணி நான் போட்டு எடுத்துட்டேன். நல்லா எண்ணெயை காய வச்சுட்டு சிம்மில் வச்சுருங்க. ஏன்னா ப்ரெட் இருந்தாலும் டக்குன்னு தீஞ்சு போயிடும். இது நாலு நாளாக போட்டு நம்ம அழகாக பொரித்து எடுத்துக்கலாம். எப்பவுமே பொரிக்கும் போது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சின்ன கடாயை வச்சு பொரிச்சிட்டோன்னா நமக்கு நிறைய எண்ணெய் தேவைப்படாது. ஒரு பக்கம் நல்லா பொரியட்டுன்ட்டு அடுத்த பக்கம் திருப்பி மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். பிரிஞ்சு வந்துடும்னு பார்த்தேன், ஆனால் பிரிஞ்செல்லாம் வரல. ரொம்பவே பர்ஃபெக்டாக அழகாக வந்திருந்தது. இது கூட சாஸு இல்லை புதினா சட்னி அந்த மாதிரி எதாவது வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ரொம்ப எண்ணெயும் குடிக்கலைங்க. தாராளமாக நம்ம வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டு, மேலே இனிப்பாகவும் மொறு மொறுன்னும் இருக்குது, உள்ளே வந்து அந்த காரமாகவும் இருக்குது. இன்னும் காரசாரமாக இருந்தால் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சாஸில் பாருங்கள், ஹார்ட் வரையண்டா அவள் ஏதோ வரைஞ்சிருந்தா நான் அதை மட்டும் கலைச்சி விட்டேன். சாஸ் வச்சு சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். வழக்கம் போல் சொல்கிறதா, டெய்லி பசங்க இப்போ வீட்டில் இருக்கிறதுனால டெய்லி ஒரு ஸ்நாக்ஸ் கேட்குறாங்க. இது மாதிரியும் நீங்கள் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. கடையில் வாங்காமல் நீங்களே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Bye friends.